பயிற்சிக்காக உயிர்மெய் எழுத்துக்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க கா, கி கீ, கு கூ, கிரு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. மறுபடியும் க கா, கி கீ, கு கூ, கிரு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. அடுத்து ச சா, சி சீ, சு சூ, ச்ரு, சே, சை, சோ, சௌ, சம், சஹ. மறுபடியும் ச சா, சி சீ, சு சூ, ச்ரு, சே, சை, சோ, சௌ, சம், சஹ. பயிற்சிக்காக உயிர்மெய் எழுத்துக்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க கா, கி கீ, கு கூ, கிரு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. மறுபடியும் க கா, கி கீ, கு கூ, கிரு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. அடுத்து ச சா, சி சீ, சு சூ, ச்ரு, சே, சை, சோ, சௌ, சம், சஹ. மறுபடியும் ச சா, சி சீ, சு சூ ச்ரு சே சை சோ சௌ சம் சக. பயிற்சிக்காக உயிர்மெய் எழுத்துக்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க கா கி கீ கு கூ கிரு கே கை கோ கௌ கம் கஹ. மறுபடியும் க கா கி கீ கு கூ கிரு கே கை கோ கௌ கம் கஹ.